chennai thiruvotriyur திருச்சினாங்குப்பத்தில் முதலமைச்சர் mkstalin திறக்கப்பட்ட நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் பழுதடைந்த நிலையில் இருப்பதால் மக்கள் குடியேற முடியாமல் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் வீரகுமார் வழங்கிய விரிவான தகவல்களை பார்க்கலாம்.
thiruvotriyur திருச்சினாங்குப்பம் பகுதியில் கடந்த 2015ஆம் ஆண்டு Tamil Nadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய திட்டத்தின் கீழே இங்கே இருக்கக்கூடிய குடிசைகளை மாற்றிட்டு அந்த பகுதியில் 35.63 கோடி ரூபாய் செலவில் 360 வீடுகள் கட்டக்கூடிய பணியானது தொடங்கினது. இந்த பணியை கடந்த ஆண்டு Tamil Nadu முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்த நிலையில திறந்து ஓராண்டுகளாகி இன்னமும் இந்த பகுதியில் வீடுகளில் குடியிருப்புகளுக்கு பொதுமக்கள் குடியமர்த்தப்படாத ஒரு சூழலானது நிலவுறது. இங்க இருக்கக்கூடிய வீடுகளினுடைய தற்போதைய நிலை இங்க எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. வீடுகள் கிட்டத்தட்ட RST என்ற 3 பிரிவுகளில் ஒரு பிரிவுக்கு 120 குடியிருப்புகள் என்ற பெயரில் 360 குடியிருப்புகள் இந்த பகுதியில் 35.63 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய தற்போதைய நிலை என்பது மிகவும் ஒரு மோசமான அவல நிலையில இந்த வீடுகள் என்பது இருக்கு. 35 கோடி ரூபாயில கட்டப்பட்ட வீடுகளினுடைய நிலை இப்படி இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்பக்கூடிய அளவுல இந்த வீடுகளினோட நிலை என்பது இருக்கு. அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும். வீடுகளினுடைய கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வீடுகளினுடைய கதவுகள் என்பது உடைக்கப்பட்டிருக்கிறது. பாத்ரூம் கதவுகள் உடைக்கப்பட்டிருக்கிறது. பாத்ரூமினுடைய பகுதிகள் அந்த செவுர் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கிறது. டைல்ஸ் உடைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது ஒரு வீடா, இதுக்கு 35 கோடியில செலவு செய்தது எதற்கு, 35 கோடி வீணடிக்கப்பட்டது என்பதை தான் இங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. குறிப்பாக வேறு வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இரவு நேரங்களில் இந்த பகுதியில் வந்து இந்த குடியிருப்புகளில் குடித்துவிட்டு அட்டகாசம் செய்வதாக இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக மீனவர்கள் பல முறை அரசிடம் கோரிக்கை வைத்தும் இந்த வீடுகளினுடைய நிலை என்பது இப்படியே தான் இருக்கிறது. மீனவர்களிடம் நேரடியாக பேசும்போது ஏன் நீங்க வீடு கட்டி ஓராண்டு ஆகி இன்னும் குடியமர்த்தப்படவில்லை அப்படின்னு கேட்கும்போது மீனவர்கள் தெரிவிக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கள்கிட்ட 2,40,000 ரூபாய் பணம் கேட்குறாங்க இந்த வீட்டுக்கு வரத்துக்கு. ஆனால் அவ்வளோ பணம் எங்கள்கிட்ட இல்லை. ஏன்னா இது எங்களுடைய பூர்வ குடியாக நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம். இதுக்கு நாங்கள் எப்படி 2,40,000 கொடுக்கறது? 1,20,000 பாதியாக போட்டாங்கன்னா எங்களால் வர முடியும். ஏற்கனவே 50,000 இந்த பகுதியில் இருப்பதற்காக நாங்கள் முன்பணமாக கொடுத்துருக்குறோம். மீதி இருக்கக்கூடிய பணத்தை 1000 1000 ரூபாயா மாதம் மாதம் கொடுக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் அரசாங்கம் சொன்னாங்கன்னா நாங்கள் தாராளமாக நாங்கள் வந்து இங்கே குடியமர்த்துருவோம். ஆனால் அரசாங்கம் சார்பில் 2,40,000 ரூபாய் கேட்கக்கூடிய காரணத்தினால 2,40,000 ரூபாய் எங்களால் கட்ட முடியாத ஒரு சூழல் என்பது நிலவுது அப்படிங்கிறத தெரிவிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய பகுதியில் வாழக்கூடிய மீனவர்கள்ட்ட நேரடியாக பேசலாம். சார் வணக்கம். இந்த வீடுகளுடைய நிலையை பார்த்தோம், மிகவும் ஒரு பரிதாபமான நிலையில இருக்கு. 35 கோடியில செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. இன்னும் நீங்க குடியமர்த்தாம வராம இருக்கீங்களே, என்ன காரணம்?
இந்த வீடுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டி முடித்து 4 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இது ஃபினிஷ் பண்ணி 4 வருஷம் மேலே ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு தகவல் தெரிவித்தது 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து 2,40,000 ரூபாய் பணத்தை வந்து கட்டினா மட்டும்தான் நீங்கள் முழுமையாக கட்டின பிறகு தான் வீட்டுக்குள்ளேயே வர முடியும் அப்படின்ற ஒரு இதுவில் வந்து அடிப்படையில் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. அது எங்களுக்கு தகவல் தெரிவிக்கும் போது நாங்கள் வந்து வீட்டு வசதித்துறை அமைச்சர், அப்புறம் துணை முதல்வர், அப்புறம் chennai மாநகர கலெக்டரு, இவங்க எல்லார்கிட்டையும் மனு கொடுத்து வந்தோம். எங்களுக்கு வந்து 2,40,000 ரூபாய் கட்ட முடியாத தொகை. அதுவும் இல்லாமல் இந்த இடம் வந்து எங்கள் பூர்வீக இடம். இந்த இடம் வந்து எங்களுது. அதில் வந்து பில்டிங் வந்து கட்டி கொடுத்தது அரசாங்கம். இதுக்கு வந்து 1,20,000 தான் எங்களால் கட்ட முடியும். அதுக்கு முன்பணமாக வந்து 50,000 ரூபாய் வந்து கட்டிட்டு நாங்கள் வந்து ரெசிப்ட் வாங்கி வச்சுருக்கோம். அதை மேற்கொண்டு பார்த்திங்கன்னா 70,000 ரூபாய் நாங்கள் மேற்கொண்டு கட்ட முடியும் எங்களால். அதுவும் வந்து மாதத்துக்கு ஒரு முறை வந்து 1000 ரூபாயோ இல்லை 1,500 ரூபாவோ தான் எங்களால் கட்ட முடியும். ஏன்னா வந்து நாங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே குடியிருக்கும் போது ஓலை வீட்டில் வசித்து வந்தோம். கடலுக்கு போகிறது வந்து ரொம்ப எளிமையாக நாங்கள் போயிட்டு நடந்து போயிட்டு வந்துடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களை ரொம்ப தொலை தூரத்தில் வந்து நாங்கள் வாடகைக்கு இருக்கிறோம். கடலுக்கு செல்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் பிள்ளைங்க படிப்பு செலவு எல்லா செலவும் அதுவும் ரொம்ப பிரச்சனையில் இருக்குது. அது இல்லாமல் நாங்கள் இவ்வளோ நாள் வாடகைக்கு வெளியில் இருக்கோம். அதனால் வாடகை கட்டியே நாங்கள் ரொம்ப ரொம்ப பின்னுக்கு தள்ளி போயிட்டோம். இன்னும் இந்த வீட்டுக்கு பணம் கட்டி இந்த வீட்டை வந்து இருக்கிற நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து எதுவுமே சீரமைப்பு இல்லை. வீடு ரொம்ப பழுதடைஞ்சு போயிடுச்சு இந்த வீடு.
முதல்வர் திறந்து வைத்து ஒரு வருடம் முடிஞ்சிருச்சு. ஆனா வீட்டோடைய நிலையை பார்த்தா மிகவும் பரிதாபமான நிலையில இருக்கு. இங்க இருந்த அதிகாரிகள்கிட்ட இன்ஜினியர்ஸ் எல்லாம் கேட்கும்போது இங்க இருக்கவங்களே தான் இதெல்லாம் உடைக்கிறாங்க, இரவு நேரங்கள்ல வந்து சூறையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இது நீங்களே பண்ணக்கூடியது தானா இந்த மாதிரியான நிலை?
அதாவது இந்த வீட்டை வந்து குடி நம்ம தான் வரப்போகிறோம்னு நம்ம உடைக்க முடியுமா? இது இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8 மணியெல்லாம் நம்ம வந்து அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். இங்கே வந்து யாருமே இல்லை. இங்கே வந்து ரோட்டில் போகிற கைவர்களும் இந்த தப்பான இல்லீகலான ஒரு தொடர்பில் இருக்கவங்க, இல்லீகலாக இந்த மது அருந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து கும்பலாக கும்பலாக இரவு நேரத்தில் வந்து இந்த கஞ்சா பதத்தில் வர்றவங்க, இவங்க தான் வந்து இங்கே வந்து கண்ணாடி உடைக்கிறது, இந்த வீட்டை சேதப்படுத்துறது, இந்த மாதிரி வந்து அப்பப்போ காவல்துறை அப்பப்போ வந்து இவர்களை வந்து இது தடுத்தாலும் வந்து அவங்க மீண்டும் மீண்டும் வந்து இங்கே குடிக்கிறது, இந்த பெண்களை இட்டு வந்து பாலியல் ரீதியாக வந்து தொல்லை பண்ணுறது, இந்த மாதிரியான இஷ்யூவில் வந்து ஈடுபடுறாங்க.
சார், உங்களுடைய பிரதான கோரிக்கையா என்னவா சார் இருக்கு? அரசாங்கத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிரதான கோரிக்கையாக நீங்கள் பார்க்க போனால் 2,40,000 ரூபாய்ன்றது வந்து எங்களோட வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப மிக உயர்ந்த தொகை அது.
பெரிய பொருளாதாரம்.
அதனால் வந்து எங்களால் 2,40,000 கண்டிப்பாக கட்ட முடியாது. அதை வந்து நாங்கள் வந்து கட்ட முடியாத தொகையை கட்டுறேன்னு சொல்லி அரசாங்கத்தை ஏமாத்துக்கு நாங்கள் முன் வரல.
மீனவ மக்கள் வந்து எங்களால் அன்றாட காட்சி, நாங்கள் தினமும் போனால் 200 ரூபா 300 ரூபா கிடைக்குது, 1000 ரூபா கிடைக்குதுன்னு ரொம்ப அரிதாகி போச்சு. இப்போ மாதத்துக்கு எங்களால் முடிஞ்சது 1000 ரூபா கட்டுறோம். இப்போ நாங்கள் வந்து மேற்கொண்டே வந்து 50,000 முன் தொகையாக வந்து கட்டிட்டோம். அதுக்கே இன்னும் வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கோம். அந்த 50,000 ரூபா கட்டிட்டு 70,000 ரூபாய்க்கு மாதத்துக்கு 1500 ரூபாவோ இல்லை 1000 ரூபாவோ எங்களால் கட்ட வேண்டிய தொகை, அவ்வளோதான் எங்களால் கட்ட முடியும். அதை வந்து நீங்கள் அரசாங்கம் வந்து பிசினஸ் மூலியமாக வாங்கினா நல்ல ஒரு மீனவ மக்கள் ஏழை மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அது அந்த உதவிகளை வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் அதை தெரிவித்து இந்த மீனவ மக்களுக்கு அந்த வீடினை வந்து 1,20,000 ரூபா கட்டக்கூடிய மதிப்புள்ள மாதிரி இன்றைய முதல்வர் வந்து ஏற்படுத்தினார்னா அவருக்கு இந்த திருச்சினாங்குப்பத்து சார்பில் ரொம்ப மிக மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நாளுக்கு நாள் இரவு நேரங்களில் இந்த பகுதிகளில் தகாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதாக இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் வேதனையாக தெரிவிக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரதீப்புடன் செய்தியாளர் வீரகுமார்.